Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பௌர்ணமி வழிபாடு தான். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் இந்த சக்தி மாதத்தில் வரக்கூடிய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு மட்டும் இல்லை மற்ற தெய்வங்களுக்கும் உகந்ததாக அமைஞ்சிருக்கு. ஒரு 6 அற்புதங்கள் இணைந்து வர்ற இந்த பௌர்ணமியில வரக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன்களும் நம்ம வழிபடும் முறையும் பற்றி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பௌர்ணமி நாள் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அந்நாளில்தான் கோமதி அம்பிகைக்கு சிவபெருமான் காட்சியளித்த நாள். அன்றைய தினம் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கரு ஊமத்தம் பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவதும் மிகவும் சிறப்பானது. மலையினை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தில் உத்திரம் திருவோண நட்சத்திரம் இணைந்திருப்பதால் திருமாலுக்கு மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த அற்புத நாளில் வீட்டில் விளக்கேற்றி திருமாலை வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படும், புண்ணியம் கிடைக்கும். அத்தோடு உத்தியோகஸ்தர்கள் நினைத்த பதவி கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும், புண்ணியமும் கிட்டும். முடிந்தால் அன்று மாலை பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை அர்ச்சனை செய்தால் மிகவும் விசேஷம். வேண்டிய பணி கிடைக்கும், விரும்பிய பதவி உயர்வும் கிடைக்கும். அதேபோல் ஞான கடவுளாம் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதரித்தது ஆடி பௌர்ணமி நன்னாளில்தான். எனவே ஆடி பௌர்ணமி நாளில் ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவதால் அஞ்ஞானம் நீங்கும், பிள்ளைகள் கல்வியில் ஜொலிப்பார்கள், கல்வியும் ஞானமும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழலாம். ஆடி செவ்வாய் அன்று அம்மனை விளக்கேற்றி வழிபடுவதும் மிகுந்த பலனை தரும். அன்றைய தினம் பெண்கள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடலாம். வீட்டில் காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பத்தில் நிம்மதி தவழும், தரித்திரம் விலகும் என்பது ஐதீகம். பெண்கள் பொதுவாக மஞ்சள் பூசி குளிப்பது விசேஷம். குறிப்பாக ஆடியில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலிகள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதால் கணவனின் ஆயுள் நீடிக்கும், குழந்தை வரம் கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும், பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கும்.
விரதம் கடைபிடிப்பவர்கள் கடைசி செவ்வாய் அன்று வீட்டிற்கு குழந்தைகளை அழைத்து விருந்து படைப்பதால் கூடுதல் பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி வருவதால் துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து தயிர் சாதம் அல்லது மஞ்சள் நிற பழங்கள் நிவேதனம் செய்து வழிபட சகல வளங்களும் பெறலாம். தெய்வ கனியாம் எலுமிச்சங்கனியில் விளக்கேற்றி வழிபட கூடுதல் பலன் கிடைக்கும். மாலை வேளையில் வீட்டில் நெல்லிக்கனி தீபம் ஏற்றி மகாலட்சுமி தேவியை வழிபடுவதால் வீட்டில் செல்வம் பெருகும், வருமானம் பெருகும், கடன் சுமை குறையும். ஆடி பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு விரலி மஞ்சள் மற்றும் அருகம்புல் மாலை சூட்டுவது மிகவும் விசேஷ பலன்களை நமக்கு கொடுக்கும். ஆடி பௌர்ணமியும் ஆடி செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரும் நாளில் பெண்கள் இரவு நேரத்தில் ரகசியமாக செய்யும் பூஜையான ஔவையார் நோன்பு இருப்பது, அதாவது ஔவையார் விரதம் இருப்பதனால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெறும், செல்வ வளம் வீட்டில் நிலைத்து நிற்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று அம்பிகைக்கு பால் அபிஷேகத்திற்கு நாம் பால் வாங்கி கொடுப்பதால் குடும்பத்திற்கு சுபிட்சம் உண்டாகும். இத்தகைய அற்புத பலன்கள் நிறைந்த நாளில் சந்திர தரிசனம் செய்வதால் மன அமைதி கிட்டும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.